Kanyakumari குளச்சல் அருகே இலுப்பவிளையில் பயன்பாட்டில் இல்லாத 150 அடி உயரம் கொண்ட செல்போன் கோபுரம் சூறைக்காற்றில் சரிந்து வீட்டின் மீது விழுந்ததில் மேற்கூரை சேதமடைந்தது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் சஜயகுமாரிடம் கேட்கலாம். சஜயகுமார், இதனால் யாருக்காவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா?
சிவரஞ்சனி, நேற்று இரவு கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பெய்த மழையில் 20க்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் சேதமடைந்து பல்வேறு ஊர்களில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு தற்போது அந்த பகுதிகளுக்கு மின் இணைப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று குளச்சல் பகுதியில் சூறைக்காற்றுடன் பெய்த மழையில் இலுப்பவிளை பகுதியில் பயன்பாட்டில் இல்லாத 150 அடி உயரம் கொண்ட செல்போன் டவரானது அருகில் உள்ள ஒரு காங்கிரீட் வீடு மேற்கூரை மீது விழுந்ததில் அந்த வீட்டின் காங்கிரீட் மேற்கூரை மற்றும் மதில் சுவர் சேதமடைந்ததோடு அருகில் இருந்த மரத்தின் மீதும் விழுந்ததால் அந்த மரம் வந்து மின்கம்பியில் விழுந்த கம்பிகள் அறுந்ததால் அந்த பகுதியில் மின்சார விநியோகமும் தடைப்பட்டது. அந்த வீட்டில் 3 பேர் உடனடியாக அந்த பகுதிக்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் 3 பேரையும் பத்திரமாக மீட்டனர். அவர்களுக்கு எந்த காயங்களும் ஏற்படவில்லை. தற்போது அந்த மின் கோபுரத்தை, பயன்பாட்டில் இல்லாத மின் கோபுரத்தை அப்புறப்படுத்த அந்த கம்பெனி நிர்வாகம் சார்பில் நடவடிக்கை மேற்கொள்ள அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வழங்கியமைக்கு நன்றி சஜயகுமார்.